கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் உங்களுக்கு தந்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் போப் இரண்டாம் ஜான் பால். இவருடைய பிறப்பு 18ஆம் தேதி மே மாதம் 1920ஆம் ஆண்டு. இவருடைய இறப்பு 2ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2005ஆம் ஆண்டு. இவருடைய நாடு போலாந்து. இவருடைய தரிசன பூமி ரோம். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவராக விளங்கும் போப் வரிசையில் இதுவரை அநேக பேர், நூற்றுக்கணக்கான பேர் பதவி வகித்து வந்துள்ளனர். இவர்கள் அனைவரிலும் சிறந்தவராகவும் மிகவும் புகழ்பெற்றவராகவும் விளங்கியவர்தான் போப் இரண்டாம் ஜான்பால். 1920ஆம் ஆண்டு போலாந்து நாட்டில் பிறந்து வளர்ந்த இவர் இறையியல் பயிற்சி பெறும்போது ஹிட்லரின் நாசிக் படைகள் போலாந்து நாட்டை கைப்பற்றிய காரணத்தால் இவர் படித்த பல்கலைக்கழகம் மூடப்பட்டது. எனவே ஒரு சுரங்க தொழிலாளியாக தன் வாழ்க்கையை ஆரம்பித்தார் இவர். ஆண்டவரின் திட்டப்படி கத்தோலிக்க சபையில் குருவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர் பின்னர் சரித்திரம் பேசும் சாதனைகளை படைக்கும்படியாக போப்பாக தெரிந்தெடுக்கப்பட்டார். தனது ஆன்மீக பலத்தை கொண்டு பல மாற்றங்களை கொண்டு வந்தார். ஜனநாயக உரிமைகளுக்காக போராடி வந்த தொழிற்சங்க அமைப்புகளுக்கு தனது ஆதரவு கரத்தை நீட்டினார். ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் மத உணர்வுகளும் மதிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாயிருந்தார். இஸ்ரவேல் நாட்டுடன் வாட்டிகனுக்கு நெருங்கிய ஒரு தொடர்பை ஏற்படுத்தினார். சமுதாயத்தில் உள்ள அநீதிகளை களைய முற்றிலும் பாடுபட்டார். கருத்தடை செய்வதை சட்டமாக்கும் செயலை கடுமையாக எதிர்த்து போரிட்டார். கருவுற்றிருக்கும் குழந்தைகளுக்கும் வாழ உரிமையுண்டு என்று முழங்கினார். ஓரின சேர்க்கைகளை கண்டித்தார். நோயாளி சாகுமுன் உயிரை பறிக்கும் கருணை கொலை முறையை அகற்ற பாடுபட்டார். தன்னை துப்பாக்கியால் சுட்ட இளைஞனையும் சிறையில் சந்தித்து மன்னிப்பு அருளினார். அவர் ஒரு கத்தோலிக்க தலைவர் மட்டுமன்றி நல்லதொரு ஆன்மீக தலைவராகவே வாழ்ந்து மறைந்தார்.
இவர் பிறந்தது இதே நாளில்தான். அன்பரே, உங்கள் பதவிகளை மக்கள் நலனுக்காக பயன்படுத்துகிறீர்களா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இவர் ஒரு சிறந்த ஊழியக்காரர். இவர் ஒரு பொதுநல சேவகர். சமுதாயத்தில் வேதம் பாவம் என்று காட்டுகின்ற காரியங்களை சட்டமாக்குகின்ற இந்த காலத்தில் அவர் அன்றைய நாளிலேயே இவைகளெல்லாம் கடுமையாக எதிர்த்திருக்கின்றார். ஓரினை சேர்க்கையை கடுமையாக அவர் கண்டித்திருக்கின்றார். குழந்தையே கருவில் அழிப்பதை கடுமையாக எதிர்த்திருக்கின்றார். இந்த உலகத்திலே சமுதாயத்தில் சீர்கேடுகளை விளைவிக்கும் அனைத்து காரியங்களிலும் தன்னுடைய பங்களிப்பை அவர் உறுதியாக அளித்திருக்கின்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று நாம் எப்படி இருக்கிறோம்? கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் சமுதாய சீர்திருத்தவாளிகளாக இருக்க வேண்டும். சமுதாயத்தின் சீரழிவுகளை கண்டும் காணாமல் இருக்கக்கூடாது. நாம் இவைகளில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள், அநேக ஊழியர்கள் என்ன நினைக்கிறார்கள்? சமுதாயம் சீர்கெட்டு போனால் நமக்கு என்ன, நாம் நம்முடைய ஜீவியத்தை காத்துக்கொள்வோம், நமக்குன்னு கொடுக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஆவிக்குரிய ஜீவிதத்தை வளர்த்தால் மட்டும் போதும் என்று சொல்லி சமுதாய சீர்திருத்த பணிகளிலே, அதுவும் வேதம் பாவம் என்று அடையாளம் காட்டுகின்ற இந்த ஓரினை சேர்க்கை, இதை சம்பந்தமான மற்ற காரியங்களை எல்லாம் சட்டமாக தேசங்கள் அங்கீகரித்தாலும் அதை வேதம் அதை பாவம் என்று அடையாளம் காட்டுகின்றது. இவைகளெல்லாம் நடந்தேறி விடாதபடிக்கு, அவைகள் வளர்ந்து பெருகி விடாதபடி, தேசத்தை அழித்து விடாதபடி அதற்கு எதிரான குரல்களை நாம் வலுவாக தொனிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இப்படிப்பட்ட பணிகளை செய்த இந்த போப் இரண்டாம் ஜான் பால் ஒரு சிறந்த மகா பெரிய மிஷனரி என்று சொன்னால் அது மிகையாகாது. இதே போல நாமும் நம்மால் இயன்ற அளவுக்கு சமுதாய சீர்திருத்த பணிகளுக்காக கிறிஸ்தவனாக இருந்தாலும் கிறிஸ்தவளாக இருந்தாலும் ஊழியர்களாக இருந்தாலும் இப்படிப்பட்ட காரியங்களிலும் நம்முடைய கண்களை பார்வையை செலுத்தி அதை சீர்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோசுவா 2ஆம் அதிகாரம், ஏசாயா 8ஆம் அதிகாரம், 1 தெசலோனிக்கேயர் 3, 4 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.